அரியலூர் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம அரியலூர் மாவட்டத்துல இருக்க ஆசியாவிலேயே உயரமான வெண்கல மாதா சிலையை பத்தியும் வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட அடைக்கல அன்னை தேவாலயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் பக்கத்துல இருக்க ஊர் தான் ஏலாக்குறிச்சி. இந்த ஊர்ல தான் ஆசியாவிலேயே உயரமான 53 அடி வெண்கல மாதா சிலை இருக்கு. ஏலாக்குறிச்சி இந்த ஊரோட பழைய பேர் பாத்தீங்கன்னா திருக்காவலூர். இந்த பேரை யார் வச்சானா தெய்வத்துக்கு திருக்காவல் மிகுந்த இடம்னு வீரமாமுனிவர் தான் இந்த ஊருக்கு இப்படிப்பட்ட பெயர் வச்சாரு. 18ஆம் நூற்றாண்டு தொடக்கத்துல பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல வந்து நிறைய கிறிஸ்துவர்கள் வாழ்ந்து வராங்க. அங்க வந்து அவங்க நிறைய இன்னல்களுக்கு ஆளானதுனால கொள்ளிட ஆத்துக்கு வடக்கு திசையில இருக்க ஏலாக்குறிச்சிக்கு வராங்க. அப்போ 1716வது வருஷம் வீரமாமுனிவர் அவங்களுக்காக சேவை செஞ்சு அவங்களுக்கு ஒரு கிறிஸ்துவ ஆலயத்தை நிறுவுறாரு. அந்த ஆலயத்துக்கு அடைக்கலன்னு பெயரும் வைக்கிறாரு. ஏலாக்குறிச்சி உள்ளடக்கிய அரியலூர் பகுதியில அரங்கப்ப மழவராய நயினார்னு ஒரு சிற்றரசர் ஆண்டுட்டு வராரு. அப்போ ஒரு ராஜபிளவை அப்படின்ற தீராத நோயினால அவஸ்தைப்பட்டு வந்திருக்காரு. எவ்வளவோ மருந்துகள் பயன்படுத்தி அந்த நோயை குணப்படுத்த முடியல. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா இந்த அடைக்கல அன்னை மாதாவை நாடி வந்து அந்த ஆலயத்துல இருக்க தண்ணியை சேத்தோட அள்ளி ராஜபிளவை அப்படின்ற கட்டி மேல தடவுறாரு. அதுக்கப்புறம் அவர் 7 வருஷமா அவதிப்பட்ட ராஜபிளவை நோய் சரியாயிடுது. அதுக்கு நன்றி கடனை அவர் என்ன பண்றாருன்னா வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட அந்த அடைக்கல மாதா கோயிலுக்கு 175 ஏக்கர் நிலத்தை காணிக்கையா கொடுக்கிறாரு. அந்த சிற்றரசர் கொடுத்த காணிக்கைக்காக இன்னைக்கு ஏலாக்குறிச்சியில அவருக்கான ஒரு கல்வெட்டு இருக்கு. வீரமாமுனிவர் ஏலாக்குறிச்சியில் தங்கியிருக்கும் பொழுதுதான் திருக்காவலூர் கலம்பகம் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற நூலை உருவாக்குறாரு. இவ்வளவு பெருமையில கொண்ட ஏலாக்குறிச்சி அடைக்கல மாதா ஆலயம் நம்ம அரியலூர் மாவட்டத்துல.